வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குந்தா தாலுகாவிற்கு உட்பட்ட மஞ்சூர் அருகே உள்ள எடக்காடு அரையட்டி பகுதியில் வனவிலங்கு தாக்கி சதீஷ் என்ற இளைஞர் உயிரிழப்பு. மஞ்சூர் பகுதியில் சுற்றித் திரியும் சிறுத்தையா அல்லது கரடியா என்று வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை. உடனடியாக அப்பகுதியில் சுற்றித் திரியும் சிறுத்தையோ அல்லது கரடியோ பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, சிறுத்தை, கரடி, புலி, மான், காட்டுமாடு உள்ளிட்ட வன விலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் அண்மை காலமாக குந்தா தாலுகாவிற்கு உட்பட்ட மஞ்சூர் கிராமப்புற பகுதிகளில் சிறுத்தை, காட்டுமாடு உள்ளிட்ட வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருவது வாடிக்கையாகவே உள்ளது. இந்நிலையில் இன்று மாலை மஞ்சூர் அருகே உள்ள எடக்காடு அரையட்டி பகுதியில் சிறுத்தை தாக்கி சம்பவ இடத்திலேயே சதீஷ் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததின் பெயரில் அப்பகுதிக்கு விரைந்து வந்த வனத்துறை மற்றும் காவல்துறையினர் சதீஷின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் சுற்றித் திரிவது சிறுத்தையா அல்லது கரடியா என்று உடனடியாக வனத்துறையினர் கண்டறிந்து அதனை பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.